வணக்கம். மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்க வேண்டிய செய்திகள் இந்த ஊடகங்கள் மௌனம் காக்குவது வருகிறது. அதாவது என்ன செய்திங்கன்னா, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு பதிவு வந்து பண்ணியிருக்காங்க. அதானியை மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்தித்தது எதற்கு, மிகப்பெரிய ஊழலான இதை பற்றி நீங்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி வந்து வெளியிட்டது பக்கம் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பும்போது ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஏளன போக்காக மெத்தன போக்காக ஒரு பதில் கூறியிருக்கிறார் முதல்வர் அவர்கள். அவருக்கு வேலை இல்லை, ஏதாவது வீட்டில் உட்காந்துட்டு அறிக்கை விட்டு கொண்டிருப்பார் அப்படின்ற ஒரு அலட்சிய போக்குடன் ஒரு பதிலை வைத்திருக்கிறாங்க.
அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை.
அதாவது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் இந்த கேள்வியானது பதிவு ஒட்டுமொத்த மக்களின் ஊழலுக்கு எதிராக புரிந்துள்ள அறிவார்ந்த மக்கள் எழுப்ப வேண்டிய கேள்விகளை அவர்கள் வைத்துள்ளார். அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடமை பொறுப்பும் இருக்கிறது. அந்த கேள்வியின் போது ஒன்று சந்தித்தது உண்மை, இல்லை சந்திக்கவில்லை, இல்லை அதற்கான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, இதை சொல்ல வேண்டும். ஆனால் இவர்கள் அப்பட்டமாக தெரிகிறது என்றால் கடந்து செல்கிறார்கள். இந்த மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு பலாயிரம் கோடிகளை தமிழ்நாடு அரசு டேஞ்சன் கோ பெற்றிருக்கிறது. இதை நேரடியாக தமிழக முதல்வர் பெற்றுக்கொள்ள வேண்டாலும் டேஞ்சன் மூலமாக தமிழக அரசுகளுக்கு இந்த பெற்றிருக்கிறது என்றால் அவர்களுக்கும் துணை இருக்கிறது அல்லவா? தமிழக அரசு ஒரு வந்து ஒரு திட்டம் வந்து அக்ரிமெண்ட் போடுறதுனாக்கா தொடர்பு இல்லாமல் இருக்காது, அமைச்சரோ முதலமைச்சர் தொடர்பு இல்லாமல் இருக்காது. அப்படி பலாயிரம் கோடிகளை நம்ம ஊழல் பெற்றிருக்காங்கன்றது அம்பலம் அமெரிக்காவில் உள்ள ஹிண்டர்பர்க் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இதில் வந்து வெளிநாடு முதலீடு இருப்பதற்காக அதனை அவர்கள் இங்கு பணம் வாங்கி கொண்டு அதை கொண்டு போயிட்டு இந்தியாவில் உள்ள தமிழக மின்சார வாரியத்திற்கு சோலார் அமைப்பு மூலம் மின்சாரம் தருவதாக கூறி பல லஞ்சம் கோடிகளை கொடுத்திருக்கிறார்கள் என்பது அம்பலமாகி இருக்கிறது. இதை பற்றி 24 நாளைக்கு கொண்டு அம்பானி கௌதம் அம்பானி வெளியிழக்க வேண்டும் என்று கைது நோட்டீஸ் பிடிவாரண்டு அறிவிக்கப்பட்டிருக்காங்க நீ அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இதுதான் ஐயா ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்கு அலட்சிய பொண்ணு பதில் சொல்ல முடியுது. அவர்களும் வேலைவிட்டு சொன்னதுனால
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
ஐயா ராமதாஸோடைய அவர்களோட மகன் டாக்டர் அன்புமணி அவர்கள் இது ஒரு முதலமைச்சர் பொறுப்பற்ற மெத்தல போக்கான அலட்சிய போக்கான வயது ஐயா மூத்த அரசு 86 வயது மூத்த அரசியல்வாதி அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதற்கு அலட்சிய போகம் என்று கடும் கோபத்தில் எடுத்து கொடுத்துள்ளார். இது மன்னிப்பு கேட்க வேண்டும் அந்த கேள்வியும் வைத்துள்ளார்.
எல்லாம் கொந்தளிப்பா இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு
இதற்கு திமுக அமைச்சர் சேகர்பாபு அப்படிங்கிறவங்க அமைச்சர் வந்து என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து ஒன்றும் தவறு இல்லை, எல்லளவும் தவறு இல்லை, அப்படி மன்னிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு.
தவறு என்றிருந்தால் நிச்சயம் முதல்வர் அவர்கள் அதற்கு உண்டான பிராயச்சித்தத்தை தேடுவார். அவர் கூறிய வார்த்தையில் எல்லளவும் தவறில்லை.
இது ரொம்ப வந்து வன்மையாக கண்டிக்க கூட செய்யலுங்க. ஒரு முதல்வர் இப்படி பதில் சொல்லிட்டு போயிருக்காரு, உலகமே பார்த்து கொண்டு செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிறது. அதில் எல்லளவும் மன்னிக்க வேண்டியதுன்னா என்ன அது பதில் என்ன விளையாட்டு கட்டுறாங்களா மக்களை? மக்கள் ஓட்டு போடுவாங்க, அமைச்சரை விளையாட்டு கேட்டிருப்பாங்க, வெட்டி வேலை வெட்டி இல்லாமல் கேள்வி கேட்டுருக்காங்களா எல்லாரும்? அதை லட்சியமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்க முடியாது என்பது அவர் மன்னிப்பு என்பது அவர்கள் குரல் அல்ல, ஒட்டுமொத்த மக்களின் குரல், ஊழலுக்கு எதிரான மக்களின் குரல். அந்த அறிக்கையில் எப்படி என்ன விட்டுருக்காங்கன்னு கேட்டாக்க, அதானி ஊழல் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின பங்கு விசாரணை குறித்து நடத்த வேண்டும் என்று அதை பற்றி சந்தி முதல் விளக்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் ஒரு பதிவு விட்டுருக்காங்க. இதில் என்ன போட்டுருக்காங்கனாக்கா, அதுக்கு நான் படிக்கிறேன் பாருங்க. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் மின்சார விவரங்களுக்கு சூரிய ஒளி மின்சாரம் தயாரித்து வழங்குவதற்கான ஒப்பந்தங்களை பெறுவதற்கு ரூபாய் 2000 கையூட்டு கொடுக்கப்பட்டதை மறைத்து அமெரிக்காவில் முதலீடு திரட்டியது அதானி குழும நிறுவனங்கள் மீதும் அவற்றின் தலைவர் கௌதம் அம்பானி உள்ளிட்டோர் மீதும் அமெரிக்க நீதிமன்றத்தில் அந்நாட்டு அரசு வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இந்த வழக்கில் அதானியை கைது செய்ய பிடி ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ஊழல் குற்றச்சாட்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயர் இடம்பெற்றிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு கூறியிருக்காங்க. நியூயார்க் கிழக்கு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு ஆவணத்தில் அதானி குழுமம் அமெரிக்காவில் 300 கோடி அமெரிக்க டாலர், அதாவது 25,500 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை திரட்டியதாகவும், இந்த முதலீடுகளை திரட்டுவதற்கு அடிப்படையாக பல்வேறு மின் திட்டங்களுக்கான ஒப்பந்தங்களை காட்டியதாகவும் அந்த ஒப்பந்தங்களை பெறுவதற்காக பல அமைப்பு அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுத்துவிட்டு அதை மறைத்ததால் கூறப்பட்டுகிறது. அந்த ஆவணத்தின் 20 மற்றும் 21ஆம் பத்திகளில் தமிழ்நாடு மின்சார வாரியம் அதன் அதிகாரிகளும் இது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகளும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வழக்கு ஆவணத்தில் பத்தியில் 50ஆம் பத்தியில் ஜூலை 20, 2021 முதல் பிப்ரவரி 2002 வரையிலான காலகட்டத்தில் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு கையூட்டு வழங்குவதாக அளிக்கப்பட்ட வாக்குறுதியின் அடிப்படையில் ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஆந்திரம் ஆகிய மாநில மின்சார வாரியங்கள் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடமிருந்து உற்பத்தியுடன் இணைந்து திட்டத்தின்படி சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தங்களை பவர் ஷீல் அக்ரிமெண்ட் PSA செய்து கொண்டிருக்கின்றன. இவற்றின் ஆந்திர மின்சார வாரியத்திற்கு 7 ஜிகாவாட்டு சூரிய ஒளி மின்சாரம் வழங்குவதற்காக ஒப்பந்தம் பெறப்பட்டு அம்மாநில மின்சார வாரியத்தில் அதிகாரிக்கு ரூபாய் 1080 கோடியாக வழங்கப்பட்டு கூறப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடு மின்சார வாரியம் அதிகாரிகளுக்கு எவ்வளவு கையூட்டு கொடுக்கப்பட்டது என்பது குறித்து விவரம் இதில் இடம்பெறவில்லை. என்றாலும் கையூட்டு பெற்ற தொடர்புடைய நிறுவனங்கள் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியம் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமின்றி கையூட்டு வழங்கப்பட்டதாக அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காலகட்டத்தில் தான், அதாவது 2021ஆம் ஆண்டு செய்யப்பட்ட செப்டம்பர் 16ஆம் நாள் அதானி குழுமத்தால் உற்பத்தி செய்யப்பட்டு வரும் 1000 மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை இந்திய சூரிய ஒளி மின்சாரம் கழகத்தின் வாயிலாக வழங்குவதற்கான ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியமும் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகமும் கையெழுத்திட்டுள்ளது அப்படின்னு கூறியிருக்காங்க. சூரிய ஒளி மின்சாரம் வழங்குவதற்கான தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அதானி குழுமம் கையூட்டு கொடுத்ததாக அமெரிக்க நீதிமன்றத்தில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டை இந்த ஒப்பந்தம் உறுதி செய்கிறது. தமிழ்நாடு மின்சார வாரியம் ரூபாய் 1.8 லட்சம் கோடிக்கும் கூடுதலான கடன் தொகையில் சிக்கி தவிக்கிறது. திமுக ஆட்சி வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் 40,000 கோடிக்கு மின்சாரம் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட பிறகும் மின்சார வாரியம் இன்னும் இயங்கவில்லை என்பதை பல்வேறு தருணங்களில் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மின்சார வாரியத்திற்கு காரணம் அதானி குழுமம் போன்ற நிறுவனங்களிடமிருந்து கையூட்டு வாங்கி கொண்டு அதிக விலைக்கு மின்சாரம் வாங்குவதுதான். ஆட்சியாளர்கள் லாபம் மற்றும் சுயநலத்திற்காக பொதுத்துறை நிறுவனங்களை நட்டத்தில் தள்ளுவதையும் அப்பாவி மீது மின்கட்டணம் சுமையை சுமப்பதும் அனுமதிக்க முடியாது. கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் சித்தரஞ்சன் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ரகசியமாக பேசியிருக்கிறார். இந்த ரகசிய சந்திப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி வச்சிருக்காங்க. அதானி குழுமத்தில் கையூட்டு வழங்கப்பட்ட நிறுவனங்கள் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியம் பெயர் இடம்பெற்ற நிலையில் இது குறித்து தமிழக அரசு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ஆகியோருக்கு இடையேயான ரகசிய சந்திப்பு குறித்து தமிழக அரசு விளக்க வேண்டும் என்று அந்த பதிவில் முற்றிலும் விளக்கியிருக்காங்க. இதில் வந்து பதிலளிக்க வேண்டியது ஊழல் பற்றிய விவரங்களை ஊடகங்கள் அப்பட்டமாக பேசி வெளிக்கொண்டு வர வேண்டும். இந்த செய்தியை பரபரப்பாக வேண்டிய ஊடகங்களை ஒன்றும் கடமை. ஆனால் இந்த நிலையை வந்து ஊடகங்களை வந்து கடந்து செல்கின்றது. ஒன்றுக்கும் ஒரு தேவையில்லாத விசேஷங்களை நடிகர்கள் பிறந்த நாள், நடிகர்கள் இங்கே போனார், ஒரு நாம் தமிழர் கட்சியில் ஒரு பொறுப்பாளரோ ஒரு ஓட்டரோ வெளியிட்டார் என்றால் 1 100 என்று காட்டி அதை விவாத மேடைகளை பேசுவது தேவையற்ற ஒன்று. ரஜினிகாந்த் சந்தித்தார் என்பது ஒரு சொல்லுவது. ஆனால் அதே ரஜினிகாந்த் அவர்கள் எல்லா மற்றவர்களும் சந்திப்பார்கள், அவர்களெல்லாம் சங்கி கிடையாது.
அரசியல் விட்டு விலகிவிட்டார் பொது மனிதனாக இருக்க வேண்டியது. ஒவ்வொரு தேவையும் அரசியல் கட்சி ஒவ்வொரு சந்திப்பது இயல்பு. எப்போதும் ஒருத்தர் விமர்சித்து கொண்டே இருக்க முடியாது. தவறுகளை சுட்டிக்காட்டி திருந்தும் போது அவர் ஆதரிப்போம் மனநிலையும் மாறுவார்கள். எப்போதும் ஒரு குறை சொல்ல முடியாது. எதை பேசு பொருளாக ஆக்கி மக்கள் கொண்டு சேர்க்கும் செய்திகளை ஒருபோதும் இந்த ஊடகம் செய்வதில்லை. இப்படி இந்த மாநில அறிக்கைகளை வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர்களுக்கு கேள்வி என்பது மக்களின் குரலாக இருக்கு. அது பதிலளிக்க வேண்டியது. இந்த ஊழல் எப்படி அமல் சென்று இது சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்பு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு வந்து முதலீடு ஈர்ப்பதற்காக வந்து சென்றிருக்கிறார்கள் நம்ம செய்திகள் வந்து கொண்டது. என்ன முதலீடு இழுத்தாங்க, என்ன தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னு தெரியாது. அப்படியே முதலீட்டாக இழுத்தலனாலும் சிப்காட் ஏரியா அங்கே இருக்குது, அங்கெல்லாம் வச்சு செய்ய மாட்டாங்க. எங்கெங்கே மக்கள் குடியிருப்போ, எங்கே இருக்க அகற்றலாம், மக்கள் செய்யாத எப்படி கோடியில் அப்புறப்படுத்தலாம், அந்த இடத்துல எந்த மாதிரி தான் மக்களுக்கு இடையூறான செயல் தான் திமுக அரசு செய்யும். அந்த வகையில் சந்திப்பு என்பது சந்தேகத்தை கிளப்புகிறது. இவர்கள் இப்போ சென்றது இந்த மாதிரி அதானி குழுமத்துடன் பேசுகிற டீலிங் பேசுவதாக சென்றார்கள் சந்தேகம் எழுப்புகிறது. இதன் அடிப்படையில் தான் சூரிய ஒளி மின்சாரம் என்பது சந்தேகம் வருது. என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு பரப்பளவு தேவைப்படுகிறது. சூரிய அந்த மின்தகடுகள் அமைக்கிறது, ஏரிகள், இந்த மாதிரி எல்லாம் பரப்பளவு தேவைப்படுகிறது. அப்போ மக்களை ஏதாவது ஒரு காரணம் காட்டி அப்புறப்படுத்த வேண்டும். அந்த குறிக்கோளோடு தான் வேளச்சேரி, துரைப்பாக்கம், மாவடி இப்படி பல்வேறு பகுதிகளில் வந்து தொடர்ச்சியாக திமுக அரசு வந்து மக்களை வந்து அப்புறப்படுத்த வீடு இழைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி வளைய வேண்டியது. இவர்கள் என்ன கைவிட்டு பல கூட பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன சொன்னால், பின்புலம் இவர்கள் பலமுறை ஊழல் செய்தார்கள், பலமுறை அமைச்சர்கள் வந்து பல பட்டியலில் இருக்கின்றது. இவர்கள் ஜெயிலுக்கு சென்று விடுவார்கள், இவர்கள் அம்பலமாகிவிடும். அது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பிரதமர் மோடி அவர்களிடம் ஒரு கொண்டு சரண்டர் ஆகிறார்கள். அதுக்கு உதவ கூட்டுக்களவாணியான அதானி அம்பானி போன்றவங்களோட அவர்கள் கொடுக்கும் செயல்களை வந்து இவங்க எதிர்க்கக்கூடாது, ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் திட்டமாக தெரிகிறது. இப்படி மின்சாரம் விலை கார்பரேட்டுகள் பல கோடி ஊழல் பெற்று சமீபத்துக்காலம் பார்த்தீங்கன்னா கூட எலெக்ஷன் தேர்தலில் பண்ணுங்கிற அம்சம் எல்லா கட்சியிலும் பலாயிரம் கோடி வாங்கியது, திமுக 600 கோடி கிட்ட வாங்கியது. அதை பற்றி யாரும் பேச மாட்டார்கள். இதே போன்று நிறுவனங்களிடம் பல கோடி பல கோடி வாங்கி கொண்டு கொண்டு தான் மக்களுடைய அன்றாட வாழ்க்கையோட அத்தியாவசிய பொருளாகட்டும், பேருந்துகளாகட்டும், பால் விலையாகட்டும், எந்த பொருளாக இருந்தாலும் சரி விலைவாசி ஏற்றி விட்டுப்பட வேண்டியது. ஏற்றி விட்டு மக்களை சொத்துப்படுத்தி இவங்க அங்கே பல கோடி கமிஷன் வாங்கிட்டு செல்வது. இது ஒன்று முற்றிலும் மக்கள் கவனிக்க வேண்டிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் இது பேச பொருளாக மாக்க மாட்டாங்க. இந்த மக்கள் வந்து சம்மந்தம் இல்லாமல் இவர் தான் நல்ல ஆட்சி கொடுக்குறார் என்று புகுந்து பேசுகிறது தான் மிக வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இப்போ இலவசம் கொடுக்குறாங்க, இலவசம் கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க, 1000 ரூபா காசு கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க, தேர்தலில் வந்தால் பணம் கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க, ஏதாச்சும் தள்ளுபடி பண்ண சொல்லுவாங்க. இது எல்லாம் மக்களை கவருவதற்கான ஒரு செயல்கள் செய்கின்ற வேலை. தொடர்ந்து நம்ம ஆட்சியை தக்க வச்சு கொண்டு நம்ம வெடிவிட வேண்டும். ஆட்சி இல்லை என்றால் நம்முடைய வாழ்வாதாரம் பறிபோடும். மக்களை ராஜபக்ஷ மாரி ஸ்ரீலங்காவில் அந்த மாதிரி செயல்கள் உண்டாக்க நேரிடும் என்ற காரணத்தினால்தான் எவ்வளோ கோடி வேணாலும் போயிட்டு போகுதுங்க. எவ்வளோ செலவாசமாக மக்களை கவரணுமோ திட்டங்களாக செஞ்சுட்டு போடுவாங்க. ஆனால் அவங்க பின்னாடி பல கோடி கமிஷன் வாங்கிட்டு ஜாலியாக போயிடுவாங்க. தமிழ்நாட்டு லட்சம் 1,80,000 கோடிங்கிறாங்க கடனை வச்சுட்டு போயிடுவாங்க. மக்கள் மீது தான் வரி சுமத்தி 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 விலைவாசி விட்டுட்டே இருக்கும்.
அந்த வேலை தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து இதே செய்திகள் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தில் அவர்கள் கூட அறிக்கை விட்டிருக்காங்க. இதை பற்றி விளக்கம் அளிக்க மாட்டோம், அதானி அம்பானி அவர்கள் வந்து ஊழல் பட்டியலை வெளியிட சம்பந்த தமிழக அரசு ஈடுபட்டிருக்கிறது, இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. இதை ஊடகங்கள் வந்து பேசு பொருளாக்க வேண்டும், இதை செய்ய மாட்டேங்கிறதுங்க. இந்த மாதிரி செயலை செய்ய வேண்டியது இந்த ஊழலும் தமிழ்நாடு அரசும் இந்த அரசும் இந்த மக்களும் பாதிக்கப்படுகின்ற உண்மையை மறைக்கின்றது துணை போகிற ஊடகத்தால்ங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. எந்த ஊடகமும் பேசாமல் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. இதுவே கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் 3000 கோடி நிலக்கரி ஊழல்கள், தரமற்ற நிலக்கரி ஊழல் செய்தனால் இதெல்லாம் 6000 கோடி தமிழக அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டு போனது ஒரு செய்தி வந்திருந்தது. அப்போது அதே ஆட்சி வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு இதற்கான நடவடிக்கை எடுப்பது எடுக்கவில்லை. இவர்கள் இரண்டு பேரும் ஒன்றுதான். தமிழகத்தை கொள்ளையடித்து சொகுசாக சொத்து வாழ வேண்டும், தன்னை காப்பாற்ற என்ன ஒன்று செய்வார்கள்.